என்ன சுவாமி?
உனக்கோ மோகபலம், எனக்கோ யாகபலம்.
அப்படி எதுவுமே இல்லை சுவாமி.
புரிந்தேன் புரிந்தேன் புரிந்தேன். உன்னுடைய மோகபலத்தையும் தீர்த்து வைக்கிறேன்.
புறப்படுங்க
காவல் லிங்கத்தை கொடுத்து விட்டாயா?
ஐயா. ஆமாங்க, கொடுத்துட்டுங்க.
சரி, யார் வருவது?
இதோ பாக்குறேன் ஐயா.
வர வேண்டும், வர வேண்டும், வர வேண்டும்.
நலம் தானே?
நலத்தில் குறை என்பதே கிடையாது.
பண்ணி பண்ணி குறுக்க வந்துச்சு.
அமருங்கள், அமருங்கள் சுவாமி, அமருங்கள் சுவாமி.
சுயவர ஏற்பாடு செய்திருக்கிறீர்களோ?
காட்டு பண்ணி காட்டு பண்ணி குறுக்க வந்துச்சு.
உண்மைதான். மாவளை தோரணங்கள் வா வா என்று அனைவருமே அழைத்துக் கொண்டிருக்கிறது.
எத்தனையோ நாட்டு இளவரசர்கள் வந்து அமர்ந்திருக்கிறார்கள்.
குவிந்து விட்டார்களே பாருங்கள்.
ஆமாங்க, இது பரோட்டா நாடு.
காரணம் காரணம் என்ன?
காரணம்
இந்த சுயவரத்தினுடைய நிபந்தனை என்னவென்று சொன்னால்தானே தெரியும்.
ஓ, என்னுடைய மகளை மணக்க வேண்டும் என்றால் அதோ பார்த்தீர்களா, சிவதனுசு இருக்கிறது.
உண்மைதான். ஆஹா,
அந்த சிவதனுசை யார் ஒருவர் வளைத்து நான் ஏற்றுகிறார்களோ அவரே என்னுடைய மகளுக்கு திருமணத்தை செய்து கொடுக்க முடியும்.
இதுவரை வந்த இளவரசர்கள் யாருமே வளைக்க முன்வரவில்லை.
அனைவருமே தோல்வி பெற்று சென்று விட்டார்கள்.
ராமா, காட்டு உன் கைத்திறமையை.
சுவாமி, செய்து முடிக்கிறேன்.
சயான் சயான்
ஆகட்டும்.
அண்ணா
ராமா,
நான் ஒத்துக்க மாட்டேன்.
நான் தயவுசெய்து நான் ஒட்டிக்க மாட்டேன்.
ஏண்டா
கலாக்காரங்க, ஓ நீ கலாட்டாருங்க தெரியுமா?
இதுதான்
மன்னரா கலாட்டார நீ நீ
கலாட்டாரா?
வில் வழங்கிதான் சொன்னான்.
கலாட்டாரா?
வலைக்கு தானே சொன்னா என்ன பண்ணிக்கிறாப்பலா?
என்ன
உடச்சிட்டார்.
ஆ ஒட்டிட்டார் பாரியா, எப்படி ஒட்டார் பாரியா?
டேய்,
ஆனா நீ வலைக்கு தான் சொன்னேன்.
எப்படி தெரிஞ்சுதா?
ஆனா அவன் தட்டி எட்டி வெட்டான்னு சொல்லினா மொத வெட்டி வெட்டிட்டு உன் பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிட்டு தெரியுமா? ஆ எப்படி எப்படி அது நியாயமா? அது அது கொஞ்சம் வந்து போச்சுப்பா.
என்ன நியாயமா?
வளைந்தால் உடையத்தான் செய்யும்.
ஏண்டா வில்லு வளைந்து முடியுமா ஒடிந்து வளையுமா?
அதுதான் இப்ப வளைந்து ஓடி தானே வந்தான்.
அவன் கிடக்குறான்.
என்ன என்னவோ
ராமா, உன்
சுவாமி,
பண்ணிட்டீங்க போங்கயா.
கால் வண்ணம் அங்கு கண்டேன், கை வண்ணம் இங்கு கண்டேன்.
ம்,
இப்பொழுது எனக்கு எல்லை இல்லா ஆனந்தம். மன்னா, திருமணத்திற்குண்டான ஏற்பாடு
என்ன செய்து முடிக்கிறேன்.
நான் பண்ணிட்டு அந்த வேலையை.
ஆகட்டும்.
சுவாமி, எனக்கு திருமணம் நடக்க வேண்டும் என்றால் என் தந்தை வர வேண்டுமே.
அப்படியா? அதற்குண்டான ஏற்பாடும் செய்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறார். வாரும் வாரும் வாரும்.
நீங்கள் அனுப்பிய லிகிதத்தை கண்டு மற்றற்ற மகிழ்ச்சியை கொண்டு வந்துவிட்டேன்.
இப்பொழுது உனது மகனுக்கும் ஜானகிக்கும் திருமண ஏற்பாடு ஆகட்டும். திருமணம்
வர வேண்டும், வர வேண்டும். தங்கள் வருகைக்காகத்தான் இவ்வளவு நேரம் எதிர்பார்த்த வண்ணமாக காத்திருக்கிறோம்.
தந்தையே,
தாராளமாக.
கெட்டி மேல கெட்டி மேல.
வாழ்க மன்னர், வாழ்க மன்னர், வாழ்க.
சீதா கல்யாண வைபோகமே.
சாமி, கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
மன்னா முடிந்தது, இன்னும்
இவ்வளவு தானா?
வேற என்ன,
இருக்கிறது.
இல்ல கல்யாணம் இதுக்குள்ள முடிஞ்சு போச்சா?
வேற எப்ப முடியும்னு எதிர்பார்க்கற நீ?
திருமணம் முடியுது. இதுக்குள்ளனா என்ன? எப்பா என்னப்பா என்னப்பா
முடிஞ்சு போச்சா?
டேய் டேய், என்ன இப்ப சந்தேகம் உனக்கு?
இல்ல கல்யாணம் முடிஞ்சு போச்சா? அவன் அவன் பங்கும் பங்காளி கூட்டுன்னு முதல்ல புள்ள வீட்டுக்கார பொண்ணு வீட்டுக்காரன் அஞ்சு பேர் கூட்டின்னு வந்து, மறுபடியும் பொண்ணு வீட்டுக்கார பொண்ணு வீட்டுக்கார அஞ்சு பேர் கூட்டின்னு வந்து, அவன் அவன் ஒரு லாரி ஜனத்தை தந்து நிச்சயம் செய்து சோத்த சாப்பாடு சேவிச்சு, இவன் ரெண்டு லாரி ஜனத்தை கூட்டு போய் கல்யாணம் மண்டபத்தில் ஒரு ஏற்பாடு செய்து பத்துக்கு எவன் பேர் விட்டு போச்சு அவன்லாம் பங்காளி வந்து கல்யாணத்தை மண்டபத்தை குடிச்சுட்டு அமகலம் பண்ணி எவ்வளோ ஒரு விசேஷமா கல்யாணம் நடக்குமா நடக்காதா நடக்குமா நடக்காதா, பொண்ணு வீட்டுக்கார எவன் புள்ள வீட்டுக்கார எவன் அவனுக்கு ஒரு கோட்டை கொடுத்து செய்ய வேண்டிய கல்யாணம் முடிஞ்சு போச்சா?
ஏண்டா டேய்,
போட்டு நினைப்பு வாயிடுறா.
ஏண்டா, அது நீங்கள் செய்ய வேண்டிய திருமணம்.
ஆ
நாங்கள் யார்?
இது அரச பரம்பரை.
அரச பரம்பரைடா.
ஓ, அப்போ உங்களுக்கு இல்லையா?
டேய்,
அந்த பழக்கமே இல்லை.
உங்களை மாதிரி கிடையாது நாங்கெல்லாம், உங்களை மாதிரி கிடையாது.
ஆ நாங்க காசு கொடுத்து வாங்கி சாப்பிடுவோம், உங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாதா?
மன்னா இங்க வாருங்கள்.
ஆ
ராமனுக்கும் ஜானகிக்கு திருமணம் முடிந்தது.
ஆறு ரூபாய் சொல்லிட்டேன்.
திருமணம் முடிந்து விட்டது.
ராமனுடன் பிறந்த மூன்று தம்பிமார்கள் இருக்கிறார்கள்.
சரி,
அவர்களுக்கும் மணமுடிக்க வேண்டும். ஒரு தம்பி மகளான மாண்டவி, ஊர்மிளை, சுருதிகீர்த்தி என்று சொல்லக்கூடிய மங்கையரை அழைத்து வந்து அயோத்தி நகரிலே அவர்களுக்கும் திருமணத்தை முடித்து விடலாம்.
மூவர் இருக்கிறார்கள். உங்கள் வார்த்தையை தட்ட முடியுமா?
தட்டவே கூடாது.
சிறப்போடு நான் செய்து முடிக்கிறேன்.
தசரதா, பாலராமனாக அழைத்து வந்தேன் கானகத்திற்கு. இப்பொழுது கல்யாண ராமனாக உன்னிடம் ஒப்படைத்து விட்டேன். மனம் சந்தோஷம் தானே?
மத்தத்த
ஆகட்டும், நான் விடைபெறலாமா?
தாராளமாக.
ஆகட்டும், வெற்றி வெற்றி.
சரி, பேரன்பு கொண்ட பெரியவர்களுக்கும் நாடக கலா ரசிகா திகழுடைய அத்தனை கலை உள்ள படைத்த அன்பர்களுக்கும் நமது கிராமத்தை தோன்ற அனுபவத்தை செயலே அருமாவத்தை கொண்டிருக்கூடிய, அதாவது கோபுரம் இல்லாத கோவில் தானே கட்ட வேண்டாம், கோவில் இல்லாத ஊர்ல மனிதர்கள் யாரும் குடிபோக வேண்டாம். மனித சக்தியை மீறிய சக்தி தெய்வத்தோட சக்தி என்பார்கள். அப்படிப்பட்ட தெய்வத்துடைய அணுகுமுறையானது கிராம மக்களுக்கும் கிராம வாழ் மக்களுக்கும் ஜீவராசிகளுக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும் என்று மனதில் கருதி இறைவன் என்பது ஒருவனாக இருக்க வேண்டும் என்பதற்காக மனதில் எத்தனை எத்தனை கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் அத்தனையும் தாண்டி ஜாதி மத இன வேறுபாடுகள் தவிர்த்து இறைவன் என்பது ஒருவன் என்பது உறுதி செய்வதற்காக அவரால் முடிந்த பொன்னுதவி பொருளுதவி பண உதவியோடு பெரியோருடைய ஆசையினாலும் இளைஞருடைய ஒத்துழைப்பினாலும் ஆண்டுகள் தவறாமல் மார்கழி மாதத்தில் அனுமன் ஜெயந்தி என்ற ஒரு மாபெரும் விழாவினை செய்து அப்படிப்பட்ட விழாவினை முன்னிட்டு தமிழுடைய பாரம்பரிய கலை ஒன்றான எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்துக்கு அறிவுதொரு வாய்ப்பினை கொடுத்து சீர சிறப்போடு இந்த கலைச்சியை ஏற்பாடு செய்து கண்டுகளித்துள்ள அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் ஆண்மைக்கு அழகு வீரம், பெண்மைக்கு அழகு தாய்மை, கோவிலுக்கு அழகு கோபுரம், ஒரு வீட்டிற்கு அழகு வாயப்படி, நெல்லுக்கு அழகு சிறுசம்பா, நீருக்கு அழகு பன்னீர்,
சார் மூணு வருஷம் வந்துட்டேன். இது திட்டா இப்போ இது பாரு, ஏற்கனவே இந்த எண்ணெய் குடிச்சு வந்துக்கிறோம் இந்த இடம் பேசி போய் தெரிதா சும்மா இப்போ
உன் ஒயரு
பூவுக்கு அழகு செண்பகப்பூ,
ஏன்
ஏற மாட்டேங்குது. இதில் என் ஒயரில் போட்டால் தான் ஏறுது.
கடலுக்கு அழகு பாற்கடல். இன்னும் கிராமத்திற்கெல்லாம் அழகான கிராமமாக திகழக்கூடியது நமது
ப்ளக்கு உந்த ஒயர் இருக்குது.
சார்
தோணிமொழி கிராமம். கிராம மணியும், கிராம நாட்டாண்மை, கிராம பிரதனம், கிராம அசோசியம், கோவில் தர்மகர்த்தா, விழா குழுவினர்கள்,
கரெக்டாக கிட்ட பார்த்துக்கோ.
கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கிற அரை மணி நேரம்.
ஊராட்சி மன்ற தலைவர், துணைத் தலைவர், வார்டு கவுன்சிலர், வார்டு உறுப்பினர்கள்,
நான் அப்போ தான் தேய்ச்சிக்கிறேன்.
அந்த உந்துலையும் சரி,
அன்பிற்கு பாத்திரமாக திகழக்கூடிய தாய்மார்கள்,
எந்த தான்
அதே மாதிரி எடுக்கிறேன்.
சிறியோர் முதல் பெரியோர் அனைவரும் ஒன்று சேர்ந்து
உக்காந்துக்கிட்டுமா? நான் தூக்கம் வரும்போது போட்டுமா?
வேணாம் வேணாம் வேணாம்,
முந்தி பிறந்த விநாயக பெருமான் பெயராலும் சிரஞ்சீவிகள் ஏழு பேர் என்று ஒழிப்பார்கள்.
அது எனக்கு உக்காந்து தூங்கணுன்னா எனக்கு ஒரு மாதிரியாக இருக்கும்.
போய் தூங்குப்பா முதல்ல.
அந்த சிரஞ்சீவி ஒன்றாக திகழக்கூடிய பக்தியில் சிறந்த அனுமனுடைய ஆலயத்துடைய பெயராலும் கிராம
யாரு? சுவாமி, இருவருக்கும் மனம் முடிந்து விட்டது. ஆமா. நாம் இருவரும் கொஞ்ச நேரம் ஆனந்தமாக ஆட வேண்டும், பாட வேண்டும். ஆகட்டும். சின்னம் திருமலர் பணியினில் அணைந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து
சின்னம் சிறுமலர்
பணியினில் அணைந்து என்னை முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து,
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து
முல்லை கொடியனே மடியினில் தவழ்ந்து முத்துச்சரமென குருநகை புரிந்து
குறுநகை புரிந்து
கண்ணம் இங்கே நிலையா போந்து விடு என்ன வலையா நீ மண் மீதில் நடமாடும் நிலவா விளையாட வரவா.
வரவாம் ஆம்.
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் வந்து தழுவிட நினைத்து
கண்ணில் அழகிய கருத்தினை கவர்ந்து என்னை கொஞ்சம் இங்கு தழுவிட நினைந்து
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து
கொடியன
முல்லை கொடியன மடியினில் தவழ்ந்து முத்துச்சரமென குறுநகை புரிந்து புரிந்து போந்து விடு என்ன வலையா நீ மண் மீதில் நடமாடும் நிலவா.
வரவா. பிரியவில்லை. அதே போன்று இங்கே எங்களுடைய ரோஜா நாடகம் பற்றி அத்துணை கலைஞர்கள் சார்பாக கொஞ்சம் நடிக்கல என்ன உள்ளுக்கிறோம் வெளிவாங்க. ஏன்னா இங்கே எங்களுடைய ரோஜா நாடகம் முத முதல்ல வந்துருக்காங்க. நீண்ட நாள் ஆசை, ஒரு நாளாவது நமக்கு ரோஜா நாடகம் இடத்துல நமது ஏன்னா இரணிக்குளம் பச்சையப்பா அப்பான்னா யாரும் தெரியாதுல்ல, மக்களை எல்லாரும் மக்களுக்கும் அவர் தனிய முத்திரை படித்தவர். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு அவர் எங்க மன்றத்தில் வந்து ஆர்த்தி எங்களுக்கு அளவில்லாத மகிழ்ச்சி, அளவில்லாத பெருமை. ஆமா, இருபது வருஷ கனவாக இருந்தோம், அது இன்னைக்கு நிறைவேறிச்சு. ஏன்னா அவங்க ஆசீர்வாதம் செய்தா சாதாரண சங்கீத பூசன் அவர். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த ஒரு கலை உள்ளம் படைத்த அவரை வாழ்த்தினாங்கன்னா நாங்கள் நல்லா சொன்னோம், எல்லாருமே நல்லா இருப்போம். எங்களுடைய ரோஜா நாடகம் அத்துணை கலைஞர்களை சேர்த்து இங்கே ஐயாவுக்கு இங்கே புன்னாடை உரிமை ஆனந்த சார்பாகவும் இங்கே மலர் அனைத்து புன்னாடை இட்டு மரியாதை செய்கிறார்.
இந்த இணைவிலே அதே போன்று நமது கிராம நாட்டு நாட்டு நடுவன் அன்பு தாய்கள் ரஜினா, லோகநாதன், பச்சையம்மாள் அந்த குழுவை சேர்ந்த தாய் உள்ளங்கள் நிர்வாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் இருநூறு அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். சொல்லி சொல்லி உட்காருங்க உட்காருங்க. ஜோ ஜோ கீதா உடனே
தாய் வயிற்றில் பிறக்க வச்சா எங்களை மேடையில் ஆட வச்சா, பிறக்க வச்சா எங்களை மேடையில் ஆட வச்சா, தாய் வயிற்றில் பிறக்க வச்சா,
பிறக்க வைத்தான் உங்களை மேடையில் வைத்தான், கரைமேல் பிறக்க வைத்தான் உங்களை மேடையில் ஆட வைத்தான், தாய் வயிற்றில் பிறக்க வைத்தான்,
தாய் வயிற்றில் பிறக்க வச்சா எங்களை மேடையில் ஆட வச்சா, தாய் பிறக்க வச்சா எங்களை மேடையில் ஆட வச்சா, தாய் வயிற்றில்
வயிற்றினில் பிறக்க வைத்தான்.
எல்லாம் எங்கள் வீட்டு நடிகர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஆடுகிறோம் நாடகம்.
ஆ
எரியும் இடமே இதுதான்.
இதுதான் எங்கள் வீடு.
இரண்டு லைட்டுகள் எரியும் இடமே இதுதான் எங்கள் வீடு. நடிகர்கள் எல்லாம் உழைத்து உழைத்து
தாய் வயிற்றில் பிறக்க வைத்தான், மேடையில் ஆட வைத்தான், வைத்தான், ஆட வைத்தான்.
கொண்டாட்டும் கொண்ட மகர்ந்து
டேய் டேய் டேய், இது யாருக்கு சொல்லுப்பா?
நடிகர்கள் எல்லாம் ஒற்றுமை சேர்ந்து பாடுபடுவது எனக்கு ஆசிரியர் எங்களுக்கு உயிர். நாங்கள் உழைத்து உழைத்து கலைத்து கலைத்து வளர்க்கிறோம் இந்த வயிறு.
பிறக்க வைத்தான்.
இன்னும் அயோத்தி நாடு கொஞ்ச தூரம் இருக்கிறது.
ஆகட்டும் மாமா.